நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையை கடக்க நேர்ந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைகளில் இப்போ நீங்கள் இருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. பிதாவாகிய தேவன் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக வருகிற எல்லா தீமையிலிருந்தும் உங்களை பாதுகாக்கவும், உங்களுக்கு உதவி செய்யவும், உங்களை பலப்படுத்தவும், உங்களை ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போகவும் அவர் உங்களோடு கூட எப்பவுமே இருக்கிறார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் அந்த அன்பை உணர்ந்ததால் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அவரால் அறிக்கை செய்ய முடிஞ்சது. இன்று இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையை நீங்கள் கடக்க நேர்ந்தாலும் சரி, பிதாவாகிய தேவன் உங்களோடு இருக்கிறாருன்றதை நீங்கள் விசுவாசிக்கும் போது அந்த சூழ்நிலை உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.